இன்று நாம் Pathy Bakthi-யில் காணவிருப்பது அருள்மிகு சொக்கநாயகி உடனுறை வேதகிரீஸ்வரர் கோவில். நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யவும். பதிவுகளை முழுமையாக கண்டு மகிழுங்கள். செங்கற்பட்டு மாவட்டத்தில் அமைந்த திருக்கழுக்குன்ற திருத்தலம் தேவார Paadal பெற்ற தலமாகும். திருக்கழுக்குன்றத்திற்கு கழுகாசலம், நாராயணபுரி, பிரம்மபுரி, இந்திரபுரி, உத்தரகோடி, நந்திபுரி மற்றும் Pakshi theertham என பல சிறப்பு பெயர்கள் உண்டு. திருக்கழுக்குன்றத்தில் வேதமலையின் மீது அருள்மிகு சொக்கநாயகி உடனுறை வேதகிரீஸ்வரர் கோவிலும், மலையடிவாரத்திற்கு அருகில் தாழக்கோவில் என்றழைக்கப்படும் அருள்மிகு திரிபுர சுந்தரி உடனுறை பக்தவச்சலேஸ்வரர் திருக்கோவிலும் அமைந்துள்ளன. திருக்கழுக்குன்றத்தில் வேதமலையின் மீது 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ வேதகிரீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த தலம் பிரம்மன், இந்திரன், 30 முக்கோடி தேவர்கள் முதலானோர் பூஜித்த பெருமை வாய்ந்தது. மேலும் கழுகுகள் பூஜித்த பெருமையும் உடையது. நான்கு வேதங்களும் மலையாக அமைந்ததால் இந்த மலைக்கு வேதமலை அல்லது வேதகிரி என்ற பெயர் ஏற்பட்டது. வேதகிரியின் மீது எழுந்தருளி அருள்பாலித்ததால் இறைவனுக்கு ஸ்ரீ வேதகிரீஸ்வரர் என்ற திருநாமம் அமைந்தது. வேதமலையின் நுழைவாயிலை கடந்தால் அடிவாரத்தில் இடதுபுறத்தில் விநாயகர் சன்னதி அமைந்துள்ளது. அருள்மிகு வேதகிரீஸ்வரரை வணங்கி அருள் பெற 567 படிகளை கடக்க வேண்டும். மலைப்பாதையில் ஏறும்போது வலதுபுறத்தில் அருள்மிகு கம்பாநதி சன்னதி அமைந்துள்ளதை காணலாம். வேதமலை கோயிலில் கருவறையில் இறைவன் சுயம்பு திருமேனியாக ஸ்ரீ வேதகிரீஸ்வரர் என்ற திருநாமம் தாங்கி எழுந்தருளியுள்ளார். பிரகாரத்தில் ஸ்ரீ நர்த்தன விநாயகரும் ஸ்ரீ சொக்கநாயகி அம்பாலும் தனி சன்னதிகளில் அருள்பாலிக்கின்றனர். வெளிப்பிரகார கருவறை கோஷ்டங்களில் புடைப்பு சிற்பங்களாக அர்த்தநாரீஸ்வரர், சோமாஸ்கந்தர், யோக தட்சிணாமூர்த்தி அமைந்து அருள்பாலிக்கிறார்கள். வழக்கமாக சிவாலயங்களில் கருவறைக்கு எதிரில் நந்தி அமைந்திருக்கும். ஆனால் இத்தலத்தில் கருவறைக்கு எதிரில் நந்தி இல்லை. கருவறைக்கு எதிரில் பலிபீடமும் கொடிமரமும் அமைந்துள்ளன. அருள்மிகு வேதகிரீஸ்வரரை இந்திரன் 12 வருடங்களுக்கு ஒருமுறை இடி உருவத்தில் வந்து பூஜித்து செல்வதாக ஐதீகம்.
Pakshi theertham. கிரேதா யுகத்தில் சண்டன் மற்றும் பிரசண்டன், திரேதா யுகத்தில் சம்பாதி மற்றும் சடாயு, துவாபர யுகத்தில் சம்புகுந்தன் மற்றும் மாகுந்தன் ஆகியோர் சாபத்தினால் கழுகுகளாக உருமாறி வேதகிரீஸ்வரரை வழிபட்டு சாப விமோச்சனம் அடைந்தார்கள். கலியுகத்தில் பூஷா மற்றும் விருத்தா ஆகிய முனிவர்கள் சாருபிய நிலையை வரமாக பெறுவதற்காக தவம் இருந்தார்கள். இருவரின் தவத்திற்கு மெச்சிய இறைவன் அவர்கள் விரும்பிய வரம் யாது என கேட்க, அதற்கு அவர்கள் சாருபிய வரம் வேண்டும் என்று கேட்பதற்கு பதிலாக சாயுட்சய வரம் வேண்டும் என்று கேட்டதால் கழுகாக மாறினார்கள். அவர்கள் இருவரும் சாப விமோச்சனத்திற்காக பல ஆண்டுகளாக தினமும் பகலில் வேதமலையை வலம் வந்து இறைவனை வழிபட்டு அமுதுண்டு வந்தார்கள். இரண்டு கழுகுகள் தினமும் வேதமலையினை வலம் வந்த காரணத்தினால் இந்த ஊருக்கு Tirukalukundram என்ற பெயரும் Pakshi theertham என்ற பெயரும் உண்டானது. sangutheertam. மார்க்கண்டேய முனிவர் இந்த தீர்த்தத்தில் நீராடி சிவபூஜை செய்வதற்கு முற்பட்ட போது ஓம் என்ற ஓங்கார ஒளியோடு ஒரு சங்கு தோன்றியது. அந்த சங்கை கொண்டு முனிவர் சிவனை பூஜித்தார். அன்று முதல் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த குளத்தில் சங்கு பிறக்கிறது. இதனால் இத்தீர்த்தம் sangutheertam என்று அழைக்கப்படுகிறது. இத்தீர்த்தத்தில் இருந்து 2024ஆம் ஆண்டு மார்ச் 7ஆம் தேதி அன்று சங்கு தோன்றியது. சங்கு தீர்த்த புஷ்கர மேளா. குரு பகவான் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ராசி என 12 ராசிகளை கடந்து மீண்டும் அதே ராசியை கடக்க 12 ஆண்டுகள் ஆகிறது. குரு பகவான் சிம்ம ராசியை கடக்கும் போது கும்பகோணத்தில் மகாமகம் நடைபெறுகிறது. இதே போல குரு பகவான் கன்னி ராசியை கடக்கும் போது Tirukalukundram த்தில் சங்கு தீர்த்த புஷ்கர மேளா கோலாகலமாக நடைபெறுகிறது. இதே நாளில் லட்சதீப திருநாளும் கொண்டாடப்படுகிறது. வேதமலையின் சிறப்பு. வேதகிரீஸ்வரர் கோவில் அமைந்துள்ள வேதமலையானது சுமார் 4 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்டது. பல அரிய மூலிகைகள் நிறைந்த இந்த மலையை பௌர்ணமி நாளில் வலம் வந்தால் தீராத நோய்களும் தீரும் என்பது நம்பிக்கை. பௌர்ணமி நாட்களில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த மலையை வலம் வருகிறார்கள். மேலும் இந்த மலையில் சஞ்சீவி காற்று வீசுவதால் தொடர்ந்து ஒரு மண்டலம் இந்த மலையினை வலம் வந்தால் தீராத நோய்களும் தீரும் என்பது ஐதீகம்.
வேதகிரீஸ்வரரை தரிசிக்க வேதமலையில் ஏறும்போது மலைப்பாதையில் இடையிடையே ஓய்வெடுத்து செல்ல சிறு மண்டபங்கள் உள்ளன. இந்த திருக்கோயிலின் இறைவனை தரிசிக்க ஏறி செல்ல ஒரு மலைப்பாதையும், தரிசனத்தை முடித்துக்கொண்டு இறங்கி வர ஒரு மலைப்பாதையும் முழுவதும் மேற்கூரை அமைக்கப்பட்டுள்ளது. வெயில் மற்றும் மழை காலங்களில் எந்தவித சிரமத்திற்கும் ஆளாகாமல் மலை ஏறி சென்று இறைவனை தரிசிக்கலாம் என்பது கூடுதல் சிறப்பம்சமாகும். பிற கோயில்கள்: பேருந்து நிலையத்திற்கு அருகில் அமைந்துள்ள தாழக்கோயில் என்றழைக்கப்படும் அருள்மிகு திரிபுர சுந்தரி உடனுறை பக்தவச்சலேஸ்வரர் திருக்கோயில், மார்க்கெட் பேருந்து நிறுத்தம் அருகில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ருத்ரகோட்டீஸ்வரர் திருக்கோயில், வேதமலையை சுற்றி வரும் வழியில் அமைந்துள்ள அருள்மிகு திருமலை சொக்கம்மன் திருக்கோயில் என பல புராதனமான கோயில்களையும் தரிசிக்கலாம். நடை திறந்திருக்கும் நேரம்: காலை 9 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் 7 மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டிற்காக நடை திறந்திருக்கும். அமைவிடம்: Tirukalukundram செங்கற்பட்டில் இருந்து 13 கிலோமீட்டர் தொலைவிலும், மாமல்லபுரத்தில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. செங்கற்பட்டில் இருந்து மாமல்லபுரம் மற்றும் கல்பாக்கம் செல்லும் பேருந்துகள் Tirukalukundram வழியாகவே செல்லும். செங்கற்பட்டில் இருந்தும் மாமல்லபுரத்தில் இருந்தும் ஏராளமான பேருந்துகள் உண்டு. மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தின் தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் Pathy Bakthiக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.